அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உங்களுடைய ராசிப்படி எந்த கடவுள்களை வணங்கினால் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளம் நிறைந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மேச ராசி நண்பர்கள், செவ்வாய் அல்லது மங்கள மேச ராசியின் சுவாமி கிரகம் அல்லது உடன் கிரகம். எனவே மேச ராசியின் சூரியன் அல்லது சூரிய தேவ உச்ச நட்சத்திரம் அல்லது உச்சமாக கருதப்படுகிறார். மேலும் நம் வாழ்வில் ஒவ்வொரு அம்சத்திலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த சூரிய தேவரை தினமும் வழிபட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பானதாகவே இருக்கும். கடவுள் அருளியபடி ரத்தின கற்களை அணிவது வாழ்க்கையில் செல்வத்தை தரும். படிக மற்றும் ரத்தின கற்கள் அணிவது சமநிலையுடன் உற்சாகத்துடன் இருக்க இயற்கை வழியாகும். உங்கள் சிறந்தரை உணர உதவும். அடுத்ததாக ரிஷபராசி நண்பர்கள். ரிஷபராசியின் அதிபதியான சுக்கிரன் மற்றும் சுக்கிரன் என்றும் அழைக்கப்படுகிறார். ரிஷபராசியின் அதிபதி அல்லது சுவாமி கிரகம் விருச்சகத்தில் சந்திரன் அல்லது சந்திர தேவர் மிகவும் சக்தியானவராகவே அல்லது உச்சராகவே கருதப்படுகிறார். சந்திரன் ரிஷபராசிக்குள் ஒரு சிறந்த உணர்ச்சி சமநிலையை உருவாக்குவதால் அது அவசியமாக இருக்கலாம். உங்கள் உடலின் பெண்மை சக்தி உங்கள் மனநிலையுடன் இணக்கமாக இருப்பதை சந்திரன் உறுதி செய்ய முடியும். இது நீங்கள் யார் என்பதை வடிவமைக்கிறது. விநாயகர், காளி, சக்தி மற்றும் சரஸ்வதி ஆகியோரும் இந்த ராசியில் மிகவும் பிரியமான தெய்வங்கள். இந்த ராசிக்காரர்கள் அதிபதியாக வழக்கமான பிரார்த்தனைகளை மற்றும் பக்தி செலுத்த வேண்டும். மேற்கூறிய தெய்வங்களை கண்டிப்பாக வணங்க வேண்டும். அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்கள். மிதுனம் ஒரு சக்தி வாய்ந்த ஆவி மற்றும் காற்று மாட்டும் ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன். ராகுவுக்கு மிதுன ராசிக்கு அதிக மதிப்பெண் இருந்தாலும் கேதுவுக்கு மிதுன ராசிக்கு அதிக மதிப்பெண் இல்லை. இதன் விளைவாக நீங்கள் வெங்கடேஸ்வரரை வணங்கினால் நீங்கள் இணைக்கலாம். மேலும் ஆண் தெய்வம் உங்களுக்கு அமைதி மற்றும் செழிப்பை வளர்க்கக்கூடிய ஒரு பகுதிகளை புரிந்திருக்கிறது. கூடுதலாக புத்திர நாராயணன் மற்றும் பிரம்மா அனைவரையும் நீங்கள் வணங்க வேண்டும். அடுத்ததாக கடகராசி. கடகம் என்பது நீர் நிறைந்த ராசி மற்றும் பெண்மையின் வெளிப்பாடாகும். கடக ராசிக்காரர்கள் வலிமை மற்றும் தைரியத்திற்காக தினமும் ஹனுமன் மற்றும் சாலிசாவை நீங்கள் வணங்க வேண்டும். கடகராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் படைப்பு திறனை ஈர்க்க கிருஷ்ணர் மற்றும் சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். ஹனுமன் கோவிலுக்கு சென்று இனிப்புகள் வழங்கி பறவைகள் மற்றும் அணில்களுக்கு வெள்ளம் ஊட்டவும். சிம்ம ராசி நண்பர்கள், இந்த நெருப்பு நிறைந்த ஆண்மை கொண்ட ராசியாக இருக்கிறது. ஆளும் கிரகன் சூரியன். சிம்ம ராசிகளில் அது சூரியன் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிவன் சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் கவர்ந்திருப்பார். லிங்க சக்தி மற்றும் அவரை வணங்க வேண்டும். உலகில் அவர் இருப்பதால் அவர் நெருப்பு சக்திகளுடன் சிறந்த முறையில் இணைக்கக்கூடிய கடவுள். ஒவ்வொரு நாளும் சிவலிங்கத்தின் மீது பால் மற்றும் தண்ணீரை ஊற்றி வழிபடலாம். கன்னி ராசி நண்பர்கள், கன்னி என்பது பெண்மை சக்தி கொண்ட பூமி மாறக்கூடிய ராசி. நீங்கள் கன்னி ராசியில் இருந்தால் நாராயணனை வணங்கக்கூடிய கடவுள். புதன் ராசியில் ஆட்சி செய்யப்படும் ராசி. விடாமுயற்சியுள்ள கன்னி ராசிக்காரர்கள் நாராயணனை வழிபட வேண்டும். மேலும் சமநிலையற்ற சக்திகளுக்கு எதிராக கிரகத்தை அதன் மக்களையும் பாதுகாப்பில் திறமையானவர்கள். பெண்கள் மதிப்பது உங்கள் அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் செல்வத்தையும் அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. வலிமை மிக்க சுக்கிரன் வீர விமான ராசி ஆளுகிறார். மேலும் மாதா பார்வதி மற்றும் லட்சுமி தேவியை வணங்குகிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் மகாலட்சுமியின் படைப்பு முயற்சிகளுக்காக வணங்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு அவளுடன் ஒரு உறுதுணையான தொடர்பும் இருக்கிறது. உலகத்தை செல்வாக்கும் செலுத்துவதால் சுக்கிரன் பார்வதியின் வலிமையால் ஈர்க்கப்படுகிறார். சிவபார்வதி பூஜை இணைந்து வழிபாடு செய்யுங்கள். சிவன் மற்றும் பார்வதியுடன் சேர்ந்து விநாயகரையும் வழிபட்டால் நீங்கள் அதிக வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள். விருச்சக ராசியில் செவ்வாய் கிரகத்தை விட முக்கியமான கிரகம் என்பதால் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு ஐதீகமாக இருக்கிறது. நீங்கள் எந்த கடவுளை வணங்க வேண்டும் என்றால் விநாயகர் மோதகம், அனுமன் லட்டு ஆகியவற்றை பரிசாக வழங்க வேண்டும். அவற்றை வழங்குவது வாழ்க்கையை எளிமையாக்கும். மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் வணங்கலாம். விநாயகரையும் அனுமனையும் வழிபடலாம். அடுத்ததாக தனுசு ராசி. மாறக்கூடிய ஆ நெருப்பு ராசியாக குரு ஆகிறது. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடங்கள் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க துன்பங்கள் மூலம் கற்றுக்கொள்ளப்படுகின்றன. எனவே வெற்றி, புகழ், செல்வம், சமூக அந்தஸ்து, பொருள் மிகுந்த வாழ்க்கையில் செல்வாக்கு மிக்க பதவிகள் அடைய தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். விஷ்ணுவை வழிபட வேண்டும். மேலும் ஏகாதசி என்று வீட்டில் விஷ்ணு பூஜை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசியில் நீங்கள் கண்டிப்பாக செவ்வாயின் முக்கிய இடத்தில் இருக்கிறது. நீங்கள் என்ன வேண்டும் என்னவென்றால் குறிப்பாக கூடுதல் உள்ள காலடியில் கீழே அல்லது உங்கள் காலடியில் ஒரு புத்தகத்தை வைக்க வேண்டாம். தேவி சரஸ்வதியின் பக்தி பெரும் புகழுக்கு செல்வாக்கத்திற்கும் வழிவகுக்கும். அதனால் நீங்கள் தேவி சரஸ்வதி தேவியை வணங்க வேண்டும். கும்பராசியில் இந்த ராசி கிரக அதிபதியாக செயல்படும் கிரகம் சனி. கும்பராசிக்காரர்கள் சனி பகவானையும் விநாயகரையும் கண்டிப்பாக வணங்க வேண்டும். சனிக்கிழமை அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், பணம் மற்றும் வெற்றியை ஈர்க்கும் தெருவிளக்குகள், பறவைகள் மற்றும் கால்நடைகளுக்கு உணவளிக்கும். இதனால் வாழ்க்கை மற்றும் வேலையின் அனைத்து அம்சங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும். மீன ராசி நண்பர்கள், இந்த ராசியில் சுக்கிரன் மற்றும் மீன ராசியில் அதிபதியாக உயர்வாக கருதப்படுகிறார். மேலும் குருவின் ராசியின் முதன்மை அதிபதி ஆவார். துர்கை, ராதிகா மற்றும் சீதை ஆகியோரிடமிருந்து சரியான பலன் அல்லது ஆற்றல் உருவாகிறது. இது அவர்களுக்கு ஒவ்வொரு அம்சத்திலும் வளர்ச்சியை கொடுக்கிறது. உங்களுடைய குணங்கள் நன்றாக இருக்கிறது. நீங்கள் துர்க்கையை வணங்க வேண்டும். நவராத்திரி விரதத்தை கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கவலைகள் மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும். புகழ், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்புக்காக ஞாயிற்றுக்கிழமை ராமர் மற்றும் சீதை ஒன்றாக வணங்குங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.